வணக்கம். மென் செய்திகள்.
தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா கீழையூர்,நாவினிப்பட்டி சூரமங்கலம்,எட்டிமங்கலம்,மேலவளவு அரிட்டாபட்டி, சுக்காம்பட்டி போன்ற ஊர்களில் கரும்பை ஒரு பிரதான பயிராக விவசாயிகள் பயிரிட்டுள்ளனர். இந்த ஆண்டு நல்ல விளைச்சல் கண்டுள்ளதால் விவசாயிகளும் வியாபாரிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
ம்.
ஆமா.
இந்தா வரேன் வரேன்.
அதெல்லாம் உங்களை எடுத்துருவான். எல்லாம் கவரேஜ் தான். ஆமா.
மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா கீழையூர் கிராமத்தைச் சேர்ந்த சி. சித்திரவேல் என்பவர் 2 ஏக்கரில் கரும்பு விவசாயம் பண்ணியிருக்கிறார். அரசு சரியான நேரத்தில் கொள்முதல் பண்ணால் விவசாயிகளுக்கு நல்லபடியாக இருக்கும். ஆகவே தயவு செய்து அரசாங்கம் சீக்கிரமாக கொள்முதல் பண்ணுமாறு மிக தாழ்மையுடன் ஸ்டாலின் அவர்கள்.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தில் கரும்பு விவசாயம் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நல்ல மகசூல் கிடைக்கும், எங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. அதை வந்து தொடர்ந்து எல்லா விவசாயிகளும் பண்ணினாங்கன்னா எங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சா எங்களுக்கு நல்ல சம்சாரிகளும் நாங்களும் இது பண்ணுவோம். கவர்மெண்ட்டு முன்ன எச்சரிக்கையாகவே இந்த இதை கரும்பு கொடுக்குறத முன்னுக்கே இதை சொல்லிட்டாங்கன்னா எங்களுக்கு நல்லா வேலை கிடைக்கும், நல்லா நாங்களும் சந்தோஷமாக இருப்போம்.
ஒரு கட்டு கரும்பின் விலை 350 முதல் 350 வரை விற்பனை செய்யப்படுகிறது. தமிழகம் மட்டுமன்றி வெளி மாநிலங்களுக்கும் அனுப்பப்படுகிறது. இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை ஒட்டி அரசாங்கமே கரும்பை காலதாமதம் இன்றி கொள்முதல் செய்தால் நல்ல வருமானம் கிடைக்கும் என்று விவசாயிகள் கூறுகின்றனர்.
மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி. இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.